இங்கே நடமாடும் தர்மசாலைன்னு தீபம் அறக்கட்டளையினுடைய ஒரு ஆக்டிவிட்டி, அதாவது ஒரு செயலாக்கம். அந்த நடமாடும் தர்மசாலையை ஆரம்பிக்கிறதுக்கு காரணமானவர். அந்த நடமாடும் தர்மசாலையினுடைய மிக முக்கியமான விஷயம் என்னன்னீங்கன்னா, சாலையோரம் இருக்கக்கூடிய மக்களை தேர்ந்தெடுத்து அதில் உறங்கிக்கிட்டு இருக்கிறவங்களையும் தூங்காத நிலையும் தூங்கிட்டு இருக்கிற நிலையையும் பார்த்து அவங்கள எழுப்பி கை கூப்பி அந்த அருமையான செயல். இன்றைக்கி ஒரு ஒரு காலகட்டத்தில் அவர் வர இயலாத சூழ்நிலையில் இருக்கும்போது நான் ஒரு நாள் போயிருந்தேன். அவங்க வந்து அவர் வரலையான்னு கேட்குறாங்க. அப்போவே தெரியுது அவருடைய செயலினுடைய தன்மை.
ஸோ கிராம சேவை இருக்கணும் அப்படின்றது எங்களுக்கு கனவு திட்டங்கள். அந்த திட்டங்களை நி- நினைவாக்கணும்னு சொல்லி எங்களுடைய எங்கள் ஐயாவுடைய ந- அஹ் ரொம்ப உறுதியான எண்ணம். அதை நோக்கி தான் எங்களுக்கு எங்களுக்கான வழிகாட்டுதல் இருந்துச்சு. நாங்கள் இந்த திட்டத்துக்காக நாங்கள் ஒரு பத்து பத்து ஆண்டுகளாக நாங்கள் செ ஒரு செயலாக்கத்தில் தான் இருந்தோம். இறை அருளால் எங்களுக்கு வந்து இந்த jothi mamalai ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. ஸோ இங்கே இந்த கிராம சேவைக்காக தான் ஆரம்பித்தோம். ஸோ இப்போ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, நாங்கள் இந்த எங்கள் தீபம் அறக்கட்டளையின் சார்பாக வந்து நாங்கள் ஒரு பதினேழு கிராம சாலைகள் நடத்திட்டு இருக்கோம். சென்னை Velachery யில் நடந்துட்டுருக்கு. அது இல்லாமல் பதினேழு இடத்துல தீபம் தீபம் சார்பாக வந்து கிராம சாலைகள் நடந்துட்டுருக்கு. அது மூலயமா வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அன் அன்பு உள்ளங்களுக்கு வந்து எங்களால் உணவு கொண்டு போய் சேர்க்க முடியுது. இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு திட்டம். வந்து இந்த பணிகள் வந்து சிறப்பாக நடக்கிறதுனா வந்து தயவு கொண்ட தயவாளர்கள் தான். எங்கள் அறக்கட்டளை சிறப்பாக இயங்குறதுக்கு எத்தனையோ தயவாளர்கள் நேர்லேயும் வராங்க, ம வர முடியாமல் ஏதோ உங்களுக்கு நிதியை கொடுத்து எங்களை எங்களை இயங்க வச்சுட்டு இருக்காங்க. அதை தாண்டி எங்களோட சேவாதாரிகள் சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. அவங்க அத்தனை பேருக்கும் நன்றி சொல்கிறோம். இந்த பணிகள் வந்து சிறப்பாக நடக்கணும். அதுக்கு வந்து இன்னும் நிறைய நிதிகள் தேவைப்படுது. ஞான மையம் இங்கே அமைஞ்சு மக்களுக்கெல்லாம் ஞானம் போய் சேரணும். அதுக்கு வந்து நிறைய நிறைய நிதி தேவைப்பட்டுருக்கு. இதை இப்போ காணக்கூடிய அனைத்து அருளாளர்களும் தயவாளர்களும் தங்களால் முடிந்த உத நிதி உதவிகளை அளித்து எங்களுடைய சிற எங்களுடைய சிறப்பான இந்த பணிகள் மேன்மேலும் தொடர்வதற்கு உங்களுடைய பேராதரவை நல்கணும் சொல்லி வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.